Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ஆயில் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு இது போல் நல்லா பொரிஞ்சு வறுபடணுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இப்போது பேன் ஹீட் இருக்கும் இல்லையா, அதுலேயே நம்ம வறுத்துக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறி வரட்டுங்க. நல்லா ஆறின பிறகு நம்ம இதை பொடி செய்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் தண்ணீர் கொதிக்க வச்சுருக்கோம் பாருங்கள். ஒன்றரை கிலோ நம்ம தக்காளி பழம் எடுத்துருக்கோங்க. நான் நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். எந்த தக்காளி பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆனால் நாட்டு தக்காளி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம கொதிச்சிட்ருக்க தண்ணீரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது போல் தக்காளி பழம் மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் இருக்கணுங்க. மாதிரி வெடித்து வரும் பொழுது நம்ம எடுத்துடணுங்க. ரொம்ப நேரம் விட்டோம்னா தக்காளி பழம் குழஞ்சி போயிடும்.
பாருங்கள், நல்லா வெடித்து வந்திருக்கு பாருங்கள். இது போல் இருக்கப்ப நம்ம எடுத்துடணும். தண்ணீரை நல்லா வடிச்சிட்டு நம்ம எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இதே போல் நீங்கள் ஊறுகாய் செய்து வச்சுக்கோங்க, கெட்டே போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் வரும். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ட்ரை பண்ணுங்க. இப்போது எல்லா தக்காளி பழமுமே நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறின பிறகு தக்காளி பழத்தோட தோலை நம்ம எடுத்துடணுங்க. இப்போ எடுத்துகிட்டு வச்சுருக்கோம். இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு பொடியாக கட் பண்ணணும் அப்படின்னாலும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துருக்கேங்க. ஆறு பூண்டு உரித்து வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கணுங்க. இப்போ பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சுங்க. எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பூண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கணுங்க. இப்போ இதுவும் ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அதே ஆயிலில் நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வறுபடணும். இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி பழம் இன்னமும் நல்லா மசிஞ்சு வதங்கணும்.
இப்போ நம்ம ஒன்றரை எலும்புச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருந்தோங்க. இப்போ அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா சேர்ந்து ஒன்றா கொதித்து வரட்டுங்க. தக்காளி பழம் இன்னும் நல்லா மசிஞ்சு வரணும். பார்த்திங்களா, தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது இன்னமுமே நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு ஓட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ அது கூடவே வெந்தயம், கடுகு, உப்பு, பெருங்காயம் இதெல்லாமே சேர்த்து பொடி செய்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நம்ம நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே மூன்று ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோங்க. இப்போ நமக்கு ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேர்த்திருந்த பொருள் எல்லாமே கரெக்டாக இருந்ததுங்க. ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை. ஒரு அரை ஸ்பூன் உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன் திரும்ப. மற்றபடி ஊறுகாயில் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி ஊறுகாய் இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்ம தோசைக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.